ஒரு கதையை சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு சொல்ற இடம் இது என்ன கிடையாது. இங்க வந்தா நீ எப்படி இருக்கணும்? எப்படி ஆகணும்? நீ விடுதலை ஆகணும், நீ சுகமாகணும், அற்புதத்தை நீ பார்க்கணும். ஆமென். உன் விசுவாசமும் என்னுடைய விசுவாசமும் நம்முடைய விசுவாசமும் அப்படியே இருந்தால் அப்படியே கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் நூறு சதவீதம் மன நிறைவா. இந்த சபையில வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வேதம் சொல்ல முடியும். என்ன போன வாரம் பார்த்திருப்ப, அந்த வழி பரிசுத்த வழி, அதிலே பிரவேசிக்கிறவர்கள், அதில் உள்ளே வருகிறவர்கள் பேதையா இருந்தாலும் அவர்கள் திசை கெட்டு போகக்கூடாது. அல்லேலூயா. நீ ஒண்ணுக்கு உதவாத ஆளான சரி, கர்த்தர் உன்னை உயர்த்தாம விடவே கூடாது. கர்த்தர் உன்னை திசை கெட்டு போக விட மாட்டார். ஆமென். ரட்சிப்பு யாருது? விடுதலை யாருது? உனக்கு சுகம் கிடைக்கிற யார் தான் கொடுக்கணும்? உனக்கு அற்புதம் நடக்கணும் யார் தான் செய்யணும்? உனக்கு சமாதானம் வரணும் யார் தான் செய்யணும்? உன் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட யார் தான் செய்யணும்? சொல்லு, கர்த்தர் தான் செய்யணும். சொல்லு கர்த்தாவே, சொல்லு கர்த்தாவே, என் வீட்டாரை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை ரட்சியும். எத்தனை பேர் கூப்பிட, எத்தனை பேர் சொல்ற, எத்தனை பேர் சொல்ற? ஆண்டவர் சொன்னார், உன் வார்த்தையின்படியே, உன் விசுவாசத்தின்படியே, உன் நம்பிக்கையின்படியே ஆக கடவது. நல்ல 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 என்ன விஷயம்? ரட்சிக்கப்படாதவர்கள், மனம் திரும்பாதவர்கள், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள், சமாதானம் இல்லாமல் இருக்கிறவர்கள், பலவீனத்தில் இருக்கிறவர்கள் கட்டுகளை கட்டப்படட்டும், மகிமை இறங்கட்டும். ஏசாயா பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
இதோ தேவனே என் ரட்சிப்பு.
இதோ தேவனே,
இதோ தேவனே என் ரட்சிப்பு, என் ரட்சிப்பு.
ஆ, தேவனே என்ன கவனி, என்ன கவனி. இதோ என்ன அர்த்தம்? இதோ என்ன அர்த்தம் சொல்லு. இதோனா இப்போ இது இங்க, எங்க? இங்க யார் இருக்கிறாரு? இங்க யார் இருக்கிறாரு? இங்க யார் தான் இருக்கிறாரு? கர்த்தர் இருக்கிறாரா? அப்படியா? எங்க காணா? எங்க காணா? எங்க எங்க இருக்கிறாரு? எங்க தான் எங்க தான் இருக்கிறாரு? எங்க தான் இருக்கிறாரு? அக்கினி இருக்கிறாரு. உலக ஆவிகளே இறங்க.
போ. என் பிரபஞ்சத்து தேவன் குருடாக்கப்பட்டிருக்கிற மனக்கதவு திறக்கப்படட்டும், வெளிச்சம் இறங்கட்டும். Praise God. எங்க இருக்கிறார் தேவன்? ஆமென், அல்லேலூயா. அப்ப இதோ தேவனே என் ரட்சிப்பு. அல்லேலூயா. யார்தான் என் ரட்சிப்பை? யார்தான்? நான் வந்திருக்கிறது யாரால? நான் உட்கார்ந்துருக்கிறது யாரால? நான் வாழ்றது உயிரோடு இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனே என் ரட்சிப்பு.
நான் பயப்படாமல்
நான் நல்லா புரிஞ்சுக்கோ, தேவன் உன் ரட்சகர் என்றார், தேவன் உன் மீட்பர் என்றார், இந்த தேவன் உனக்கு அடைக்கலம் என்றார். நீ என்ன பண்ணக்கூடாது? நான் பயப்படாமல்
நம்பிக்கையாயிருப்பேன்.
நம்பிக்கையா இருப்பேன். அல்லேலூயா. அப்ப நீ பயந்தா எனக்கு நீ பயந்துட்டுனா ரட்சிப்பை விட்டு விலகிறன்னு அர்த்தம். ஆமென், அல்லேலூயா. பயந்தா ரட்சிப்பை விட்டு என்ன பண்ணிடுற? விலகிடுற. தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன்.
நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா
கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர். அல்லேலூயா. அவரே எனக்கு ரட்சிப்புமான. கைதட்டி அல்லேலூயா. கர்த்தராகிய யெகோவா அவர்தான் எனக்கு பெலன், அவர் எனக்கு பெலன். ஆகவே நான் என்ன பண்ண மாட்டேன்? நான் என்ன பண்ண மாட்டேன்? அவர்தான் எனக்கு பெலன். அல்லேலூயா. வியாதி நேரத்துல, பிரச்சனை நேரத்துல, கண்ணி நேரத்துல, கடன் பிரச்சனை நேரத்துல, சத்துருக்கு போற இடத்துல யார் தான் எனக்கு பெலனு? பிசாசு என்னை ஒடுக்கினாலும், பிசாசு என்னை கீழே தள்ளினாலும், பிசாசு என்னை கட்டினாலும் கர்த்தர் எனக்கு பெலன். நான் நம்பிக்கையோடு இருப்பேன். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அது எடுத்து வாசிங்க. யோவான் யோவான் எட்டு முப்பத்தாறு. யோவான் யோவான் எட்டு முப்பத்தாறு. இல்லை, யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு படிச்சுட்டு முப்பத்தி ஆறுக்கு வாங்க. யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு படிச்சுட்டு முப்பத்தி ஆறுக்கு வாங்க.
சத்தியத்தையும் அறிவீர்கள்.
நல்லா கேளுங்க, என்ன நல்லா கவனிங்க. இன்னைக்கு உலகத்துல ஒரு கண்மூடித்தனமான ஒரு வேலை நடந்துருக்குது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு என்ன பண்றாங்க? பார்க்கறாங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு பையன் என்ன பண்றாங்க? பார்க்கறாங்க. பையனுக்கு பொண்ணை பிடிக்குதா? பிடிக்குது. பொண்ணுக்கு பையனை பிடிக்குதா? பிடிக்குது. நல்லா புரிஞ்சுக்கோ. பையனுக்கு பொண்ணை பிடிக்குது, பொண்ணுக்கு பையனை பிடிக்குது. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிது. யாருக்கு பிடிக்கல? யாருக்கு பிடிக்கல? ஆ? யாருக்கு பிடிக்கல சொல்லு பாப்பா.
பெத்தவங்களுக்கு பிடிக்கும்.
நல்லா இன்னும் இன்னும் ஆஹா. பையனுக்கு பொண்ணை பிடிக்குது, பொண்ணுக்கு பையனை பிடிக்குது. ஆனா யாருக்கு பிடிக்கல? இல்ல இல்ல இல்ல, அவனை தூக்கி தூரம் போடு. ஆ? நல்ல நல்லா நல்லாவா நல்லாவா?
கர்த்தருக்கு பிடிக்கல.
ஆ? இல்லையே, இன்னும் வரலையே நீ. அவங்கெல்லாம் தூரம். ம், வேற என்னம்மா நீ இப்ப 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 சொன்ன நீ சொல், இப்ப சொன்ன நீ பதில் சொல்லிடுப்ப. பையனுக்கு பொண்ணு பிடிக்குது, பை பொண்ணுக்கு பையனை பிடிக்குது. பிடிச்ச உடனே ரெண்டு குடும்பத்தை என்ன பண்றாங்க?
ஒன்னாக்கிறாங்க.
இன்னும் வழிக்கு வரல பாரு. இன்னும் என்ன, இன்னும் குழு கொடுத்துருக்கிற உனக்கு. அதுக்கு முன்னாடி ஒண்ணு நடக்கும். இல்லையே, ஆ?
தட்டு மாத்துறது.
இல்லையே, என்ன நீ ஒன்னும் அப்படி இருக்கிற? என்னம்மா, பையனுக்கு பொண்ணு பிடிக்குது, பொண்ணுக்கு பையன் பிடிக்குது, ரெண்டு பேரும் ஒன்னாயிராங்க, கல்யாணம் பண்ண முடிவாயிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க?
தட்டு மாத்துறது.
ஆ?
பாவம்.
சீக்கிரம் சீக்கிரம்.
தட்டு மாத்துவாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும். அது நடந்தாதான் இதெல்லாம் நடக்கும். ஆ?
படப்பை மாற்றம்.
ஆ? ஆ, கை கை தட்டு, கை தட்டு. கை, உனக்கு தெரியல, உனக்கு விளங்கல நான் சொல்றது. பையனுக்கு பொண்ணை பிடிக்குது, பொண்ணுக்கு பையனை பிடிக்குது, இந்த வீட்டுக்கு அந்த வீட்டை பிடிக்குது, அந்த வீட்டுக்கு இந்த பிடிக்குது, எல்லாம் ஓகே. ஆனா ஆனா இங்கதான் ஆனா ஆனா என்ன பண்றாங்க? ரெண்டு பேரும் போய் என்ன பண்றாங்க? எங்கேயோ இருக்கிறவன் உன் பிள்ளையோட திருமணத்தை முடி முடிவு பண்ணதுக்கு அவன் யாரு? அவன் யாரு? அவனை வானத்திலிருந்து இறங்கினவனா?
எல்லாம் கம் கம்
சொல்லு, வானத்திலிருந்து இறங்கினவரா அவரு? தூக்கி என்னத்தை கொடுக்குற?
ஜாதகத்தை
என்னத்தை கொடுக்குற? பிறந்த ஜாதகத்தை கொடுக்குற. அவர் பாக்குறாரு, சே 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 சே, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு என்ன பாத?
செட் ஆகாது.
உடனே என்ன ஆயிடுற நீ? உடனே என்ன ஆயிடுறாங்க? ஐயோ, யார் சொல்லிட்டாரு? சாமி சொல்லிட்டாரு. அவர் சாமி அங்க ஜோசியம் பார்த்தோன்னே போய் ஒயின் ஷாப்ல தண்ணி அடிக்கிறாரு அவரு. ஜோசியம் பார்க்கலாம் எங்கிட்ட சண்டைக்கு வாங்க. இந்த இந்த லைவ்ல பார்க்க அப்ப அதை கட் பண்ணி போட்டுறாத.
சரி ஐயா.
ஜோசி பார்க்குறவங்க யாரும் சண்டைக்கு வாங்க. ஜோசியம் பார்க்கிறவரு தண்ணி அடிக்கிறாரா இல்லையா? அவருக்கு பேர் என்னது? சாமி. சாமி சொல்லிட்டாரு, ராசி பேராசி சரியில்லை, பொருத்த சரி.